நான் துவங்க போற வேலை என்னன்றது இந்த பின்னுக்கு கிடக்குது, கண்டுபிடிங்க ஒருக்கா பார்ப்போம்.
அது இன்னும் பெருசு.
தெரியுதோ?
அட
அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா, எங்களோட கால் கையை கொஞ்சம் இயங்குற மாதிரி ஒரு வேலை ஒன்று செய்ய போறோம். இப்போ எக்ஸசைஸ் செய்ய ஒரு காசோட ஒரு சின்ன வேலை ஒன்றை செய்ய
அது என்னடா வேலைன்னு உங்களுக்கு தெரியும். என்னடா
உங்களுக்கு எல்லாம் முதலாவதா உடம்பு குறைக்க பிராண்ட் வையா, நீ என்ன செய்வ நீ?
உடம்பு குறைக்கணும்டா நான் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்றேன்டா. நீங்க சாப்பாடு கட்டுப்படுத்துறீங்களோ, அதான் எக்ஸசைஸ் செய்யறீங்களோ அது முக்கியம் இல்லை.
நீ கருத்து போனா சரியா கலர்.
உங்களோட மனத்தை கட்டுப்படுத்தும். மனம்தான் முதலாவது. அந்த மனத்தை கட்டுப்படுத்தினா சரி இருக்கல்லோ. அடுத்தது நீங்க
வணக்கம் வணக்கம் மஞ்சு வாங்க. இது என்ன தும்பு தடியோட வாரீங்க வலிக்கிட்ட உடனே? வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்ல தும்பு தடியோட வாராட்டா இப்போ அந்த ஆரம்பிச்ச காரியம் சரி வராது போல என்ன.
இது என்ன தலை இப்படி அது தும்புத்தடி நல்ல அது கூடாண்ட ஒன்றே நினைக்கப்படும்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்டன் அற்புதராணி.
நான்
நாங்கள் இன்றைக்கு என்னண்டா நிறைய நாளாக எல்லாரும் என்ன பார்த்து நக்கல் அடிச்சு கொண்டு வந்ததானே, உடம்பு கூற உடம்பு கூற உடம்பு கூறேன். ஸோ அதுக்காக வேண்டி நாங்கள் இன்றைக்கு கனடா வந்த பிறகு நிறைய வேலைகள் இருந்தது. அந்த வேலையில என்ன சொல்லுவாங்க, இன்னும் வேலை ஸ்டார்ட் பண்ணல நான். இன்னும்
வேலை வந்து இருந்து செய்கிற வேலை, முறை போடுறதும் இருந்து செய்கிறது, இப்ப செய்கிறதும் இருந்து செய்கிறது.
ட்ரக் ஓடுறதும் வேலைக்கும் போக வேண்டிய சான்ஸ் கிடை வரும் போல என்ன. ஸோ ட்ரக் ஓடுற வேலைக்கும் போக வேண்டி வரும் சம்டைம்.
என்னண்டு
ஸோ வேலை இன்னும் துவங்கையில் மற்ற வேலைகள் சில வேலைகள் ஆன்லைனில் செய்கிற ஒர்க்குகள் கொஞ்சம் செய்து ப்ரிப்பேர் பண்ணி இப்போதான் அந்த திருப்பி நோமலாக வந்து கிடக்குது. அந்த நோமலாக வர்றது சரியான கஷ்டம் தெரியுமோ?
இப்ப எனக்கு மன பார்க்க இதாக கிடக்கு.
இவ்வளோ நாளும் ஓடு ஓடு ஓடி இப்போ அந்த ஃப்ரீ.
ஓடிக்கொண்டு வரைக்கும் பார்க்க எனக்கு இதாக இருக்கும்.
ஓ
விடியப்புறம் 12 மணி 1 மணி குழம்பி போறது, பிறகு வரைக்குள்ள பார்க்க ஒரு மாதிரி கிடக்கும். இப்ப ஓகே,
அதை விட இப்பயும் இன்றைக்கு தான் நான் அந்த ஒரு ஒரு மாதிரி ஓகேயா வந்திருக்கிறேன்.
இப்ப ஓரளவில் நீ இந்த ஊர்ல இருந்து போய் வந்த அப்புறம் நான் சமைக்கிற சாப்பாடு சாப்பிட்றேன் இல்லையோ ஓமோ.
ஏன்னா வெளியில போறேன், அதால வீட்டை சாப்பிட வேண்டி கிடக்குது. மற்றபடி வெளியில போற ஆளை சாப்பிட வேணும் கட்டாயம். அதை விட நான் சொல்றேன் என்னன்னா, அந்த வந்த ஒரு செட்டப் கொண்டு வரந்தானே இப்போ இந்த திருப்பி அந்த லைஃபுக்குள்ள வரைய இல்லை வேணும். அந்த வேயில பில்லு பே பண்ணணும், அடுத்தது லைக் இந்த வேலைக்காக வேண்டி செய்ய வேணும். அப்படி அந்த வேயில இப்போதான் ஒரு 70% வந்திருக்கிறேன் திருப்பி. அந்த ஒரு மாத காப்பு விட்டதெல்லாம் பிடிச்சு கொண்டு வர ஒன்று மூடி அப்படி பிடிச்சு கொண்டு வந்து இப்போ அடுத்த கட்டமாக என்ன செய்ய போறோம்னா, நீங்க எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி உடம்ப குறைப்ப கொண்டு யோசிக்கிறேன்.
யோசிக்கப்படா, குறைக்க வேணும். நான் என்ன இதில் ஒன்று சொல்ல, நான் மெலிஞ்சு போடுவேன். களி மெலிய வேணும் என்று களி மெலியக்க நானும் சேர்த்து மெலிவோம் மட்டும்.
பாருங்க, இப்பயே இந்த உடுப்பு இவ்வளோ பெருசாக கிடக்குன்னா இன்னும் இவ்வளோ பெருசாக வரப்போன்றது.
ஆனா போடுற உடுப்பும் ரெண்டு பேரை வைக்கிற உடுப்பு தான் போடுறது.
உடம்பு மெலிக்க போறேன்றா என்னடா அப்படி செக் ஷர்ட் எல்லாம் போட்டு கொண்டு திரிகிற உடம்பு என்னண்டு இப்படி மெலிக்கிறேன்டா? எப்பயும் நீங்க உடம்பு மெலிக்கிறேன்னு இல்லை, மெலிஞ்சா மெலிஞ்சா வளர்ந்துடுவேன்.
வளர இல்லாது வளர இல்லாது
உடம்பு மெலிக்க
வளர இல்லாது
ஏ
என்னன்னு வளர்றேன் மெலிஞ்சா மெல்லிசா வளர்த்தி மாதிரி காட்டும்.
ஓ, அது ஒரு ஷூ அண்ட் டெஸ்டாக போடுறது. நான் இப்போதான் அந்த அந்த உடம்பு குறைக்கணும்ன்ற ஒரு ஏமுக்கு வந்து இப்போ கட்டாயம் குறைச்சி மாவணும். கன பேர் ஒட்டியே நக்கலாக கிடக்கு இந்த உடம்பு வச்சு. ஆனால் என்ன செய்யுது, நான் உடம்புண்டா வெறும் தானே.
ஆனா பிரச்சனை என்ன, உடம்பு கூடினா என்ன குறைஞ்சா என்ன? நான் கொமெண்ட்டுகள் கொஞ்சம் இதாக தான் கிடக்குது.
இப்போ முதலாவதாக உங்களுக்கு ஒரு சின்ன டயட் ஃபுட் ஒன்று சொல்கிறேன். சோயா மீட், சோயா மீட், சோமைட்டு.
சோயா மீட்டில் டயட்டுக்கு சாப்பிடலாம்.
நாங்கள் சோமைட்டுன்னு சோமைட்டுன்னு நாங்கள் சொல்கிறாங்க சோயா மீட். என்னடா சோயா மீட்டை கொண்டு வந்து டயட்னு சொல்கிறேன். இவ்வளோ நாளும் நான் டயட் இருக்கேன், ரெண்டே தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சோயா மீட் என்ன செய்ய போறேன்டா, இதை ஒரு லைட்டாக ஒரு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயம் லைக் தக்காளி பழங்கள் அதெல்லாம் போட்டு இதையும் அப்படியே ஒரு சாட்டே டெவல் மாதிரி மிளகாய் எல்லாம் போட்டு டெவல் மாதிரி பண்ணிட்டு நீங்கள் இதை மட்டன் தனியாக சாப்பிட்டீங்கன்னா நல்ல ப்ரோட்டீன், நல்ல ஃபைபர், நல்ல கார்போஹைட்ரேட் எல்லாமே இருக்குது.
லெவல் லெவல்.
கொஞ்சம் உடம்புக்கு ப்ரோட்டீன் நல்லா இருக்கும். ஸோ ஒரு சின்ன டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க.
ஆனா
டயட் இருக்கிறாங்க.
அதோட நீ பழங்கள் சாப்பிடுற, அதுவும் சாப்பிட வேணும்.
பழம்
அதே
நீங்க சாப்பிட்ற கிரேப்ஸ் சாப்பிடவே கூடாது தெரியுமா?
ஏ
டயட்டுக்கு கிரேப்ஸ் சாப்பிடக்கூடாது.
இனிப்புன்றது பழத்திலையும் எடுக்காவிட்டாலும் நல்லா. ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க பழம் நல்ல மண், பழம் நல்ல இனிப்பு தான். பட் அதை பழத்தை குறைச்சி நீங்கள் டயட் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டயட்டும் வேகமான உடம்பு குறைவும் பெறும்.
டயட் தான் இப்ப கொஞ்சம் ஏனண்டா விடிய சாப்பிட இல்லை. அவன் தோசை பிடிக்கும், விடிய கொஞ்சம் தோசை தான் சாப்பிட்டது.
ஆ
நீங்க கொஞ்சம் தோசைண்டு 3 தோசையை பெருசா தந்தா அங்க சாப்பிடுறது வயிற்றுக்க போற அளவுக்கு இல்லை.
போறீங்க நோக்குரிசியில போய் இது வேண்டியா?
ஓ
பார்க்க அந்த நோ ஃபுட்ஸும் பிரஸ்கோவையும் தவிர வேற ஒன்றும் தெரியாது போல.
ஓ நாங்கள் என்னென்று உங்களை சொல்கிறோம். நான் முதலாவதா உடம்பு குறைக்க பிராண்ட் வைக்க நீ என்ன செய்வா நீ?
உடம்பு குறைக்கணும்டா நான் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்றேன்டா.
ஆ நீ கருத்து போனா சரியா கலர்.
நீங்க சாப்பாடு கட்டுப்படுத்துறீங்களோ அதான் எக்ஸசைஸ் செய்யறீங்களோ அது முக்கியம் இல்லை.
ஆ
உங்களோட மனத்தை கட்டுப்படுத்தும். மனம்தான் முதலாவது. அந்த மனத்தை கட்டுப்படுத்தினா சரி இருக்கல்லோ, அடுத்தது நீங்க மெலிஞ்சோட்டு தான் பாப்பீங்க. உங்களுக்கு
உங்களோட மைண்டை கிளியரா அதை இது பண்ணணும். என்ன சொல்லுங்க, நீங்க உடம்பு குறைக்கணும் பண்ணி ஏன் பண்ணணும் என்ன?
எய்ம் பண்ணணும். அதே நேரம் உங்களோட மனது வந்து எப்படி இருக்கணும், குறைக்கணும்.
எனக்கு இப்பயே பசிக்குது.
குறைக்கிறதா அந்த கோலாவே இருக்கணும். அப்படி முதல் நாள் போய் அடித்ததால 700 கயிறு கால் நோவ நோவா அடிச்சதுதான்.
அந்த கால் நோ நோ அடிச்சு அடுத்த நாள் என்ன நடந்தது உனக்கு?
நொண்டி கொண்டு வந்து தெரிஞ்சா நான் 1000 அடிச்சேன்.
நொண்டி கொண்டு தெரிஞ்சு எனக்கு என்னன்னா உடம்பு குறைக்கணும்னு ஆசை தான்.
நான்
ஆனால் இப்பயே பசிக்குது ஏதோ சம்திங். எனக்கு என்ன செய்யப்படும்?
நீங்களே சமையுங்க. நீங்களே சமைச்சிங்கன்னா உங்களுக்கு சமைக்கிறது உங்களுக்கு எப்படி என்னன்னு தெரியும். அதே நேரம் பழகி சமைக்கிறது ஈஸியாகவும் இருக்கும். நீங்களே உங்களுக்கு வேண்டிய ருசி எல்லாம் போட்டு சமைக்கலாம்.
ருசி எல்லாம் மட்டும் சமைக்கலாம். ருசி என்ன அதுக்குள்ள போடலாமோ?
ருசி என்ன, வெங்காயம் மிளகா, பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் தானே.
ஆ அப்படி ருசியை போட்டு நீங்கள் சமையங்க சொல்கிற மாதிரி. அடுத்த நாங்கள் என்ன செய்யப்போம்னா, முதலாவதாக உடம்பு குறைக்க எப்போ நீங்கள் பாஞ்சு போய் படாரண்டு விழாம லைக் இப்போ இப்படித்தான் என்னடா அன்ற பஞ்சு ஒன்று இங்கே சொன்ன, அந்த கடலுக்குள்ள நீந்தி பழகிறண்டா கடல் நடுவுக்க குதிச்சு நீந்தாம கரையில நீந்தி பழகி போட்டு போகணும்னு சொல்றவ. அப்படி நீங்க ஒரு விஷயம் செய்ய போறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப்பாக செய்யணும். இப்போ முதலாவதா நீங்க என்ன செய்யணும்டா, ஒரு சின்ன வோக் கொண்டு போகலாம். வோக் ஆ
ஆனா நீங்க வந்து முதல் நாளே எல்லாத்தையும் தண்டன்னு சொல்ல, நான் வந்து 1000 கயிறு அடிக்க போய் 700 அடிச்சு நான் விட்டு கொடுக்கல. அப்புறம் அடுத்த நாள் 1000 அடுத்த நாள் அடிச்சேன்.
ம்
ஆனா 700 அடிப்பேன்னு எனக்கு இப்ப டவுட்டா கிடக்கு.
ஆனால் என்ன சொல்லுவாங்க, வோக் மாதிரி ஒன்று போனோம். இப்போ நாங்கள் வந்து என்ன செய்ய போறோம்னா, எங்களோட கால் கையை கொஞ்சம் இயங்குற மாதிரி ஒரு வேலை ஒன்று செய்ய போகிறோம். இப்போ எக்ஸசைஸ் செய்ய ஒரு காசோட ஒரு சின்ன வேலை ஒன்றை செய்ய,
அது என்னடா வேலைன்னு உங்களுக்கு தெரியும். என்னடா எக்ஸசைஸ் உடம்பு குறைச்சா என்னடா காசு அப்படி இல்லை, வேலையோட சேர்த்தாலே ஒரு இது ஒரு சும்மா
உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச வேலை தான். அது என்னடா வேலை, அது என்ன வேலைன்றதை நீங்கள் தெரிஞ்சா சொல்லுங்க பாப்போம். காசோட உடம்பும் குறைக்க போகிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்றைக்கு ஒரு கொஞ்சம், நாளைக்கு அப்படி இப்படி நான் தொடர்ந்து உங்களுக்கு நான் இந்த லைக் உடம்பு குறைக்கிறத காட்டுறேன், என்ன நடக்குதுன்னு.
உடம்பு குறைக்க.
நீங்களும் வித்தியாசம் தெரிஞ்சா சொல்லுங்க. இப்போதே வித்தியாசம் தெரியாது, எனி எனி கூட தெரியுமென்று நினைக்கிறேன். கொஞ்சம் வடிவான படினா வந்துட்ட மாதிரி இந்த சின்ன கேமரால பார்க்க தெரியுது, பெருசா பார்க்குற உங்களுக்கு எப்படி இருக்குன்றத சொல்லுங்க. நான் கதைச்சு கொண்டு கார் எடுத்து வரேன்.
இது கொஞ்சம் வைடு கேமரான்றதால, வைட் கேமரா தான் அப்படின்றதால கொஞ்சம் மெல்லிசானாக்களை மெல்லிசாயும் மொத்தமானாக்களை மொத்தமாயும் காட்டும் பெருசா. பால் உள்ளுக்க போயிட்டு
எங்க நான் துவங்க போற வேலை என்னன்றது இந்த பின்னுக்கு கிடக்குது, கண்டுபிடிங்க ஒரு பாப்போம்.
அது இன்னும் பெருசு.
தெரியுதோ?
அட நான் இதாக்குமெண்ட் பின்னால காரை சொல்றாயா.
காரெல்லாம் போக போறேன். அதனால வந்து ஒரு சின்ன ஸ்டெப் ஒன்று எடுக்க போறோம். அந்த என்ன சொல்லுங்க, உடம்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறாங்கன்னா ஒரு ஸ்டெப். அதுக்கு தான் நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, டெலிவரி செய்ய போகிறோம். ஊபர் ஈட் டோடாஸ் பேக்கு, ஆனால் ஊபர் ஈட் செய்ய போகிறோம். எங்களுக்கு காமெடியாக இருக்கலாம் இது. ஆனால் என்ன சொல்லுங்க, இது ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ். ஒரு ஃபைன்.
என்ன ஊபர் ஈட்ல ஓடிக்க ஒரு டேஷ் பேக் கொண்டு வரலாம்.
ஓ இல்லைடா, இப்போ உடம்பு குறைக்கிறேன்டா. இப்போ முதலாவதா நீ உடம்பு குறைக்க பிளான் வையன்.
ம் ம்
உடம்பு குறைக்க பிளான்னா முதலாவதா நீ துவங்க வேண்டிய விஷயம் என்ன சொல்லுவாங்க? வாக்கிங்.
செயல்ல இறங்கும்.
வாக்கிங் நடக்க வேணும். இன்னும் உன் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக டயர்ட் ஆக்கணும்.
அதாவது உங்களோட உடம்பே வேண்டாமடா நிப்பாட்டன்னு சொல்லிக்கா உங்களோட உடம்பே குறைய துவங்குதுன்னு அர்த்தம்.
உண்மையா?
ஓ அப்படித்தான்.
அப்படி இல்லை. ஆ
நீங்க அந்த களைச்சாப்புறம் செய்வீங்களே, அதுக்கு பிறகுதான் பேர்த்தே இருக்கு உங்களோட உடம்புல.
ஆ அதுக்காக வந்து சிம்பிளாக ஒரு என்ன செய்ய போகிறோம், ஊபர் இட்டு ஓடி கொஞ்சம் உங்க உடம்ப டயர்டாகி கொஞ்சம் அந்த என்ன சொல்றது அந்த
கொஞ்சம் பலப்படுத்த.
பலப்படுத்த போகிறோம். இந்த பிடிக்க பிடிச்சி கனகாலம் ஆயிட்டது. கார் எங்களோட காரில் ஏறி வந்து ஏறி ஓடிட்டேன். பட் உங்களுக்கு காட்டிங்கிற காலம் உண்மையை சொல்கிறோம்டா, போயக்க சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. இப்போ இந்த கார் கொஞ்சம் திருப்பி பெட்ரோல்
இந்த கேமரால பார்க்க ஏதோ காரை பார்க்க ஏதோ பெரிய ஸ்போர்ட்ஸ் கார் மாதிரி கிடக்கு.
மாடல் ஸ்போர்ட்ஸ் கார் இல்லை, சும்மா
இது வைடல்லோ, அதுதான்.
இல்லை டக்கு புக்கு சவுண்ட் இல்லாங்க. இது ஓ இன்றைக்கு எவ்வளோவோட வருவோம் நினைக்கிறேன். ஒரு $200 உள்ளச்சா காணுமுங்க. சீராச
அப்படின்னா நாளைக்கு இரவு தான் பெறும்.
நாளைக்கு வர்றதை விட இப்பயே வந்துடுவோம். ஏறட்டா பயங்கரமா குளிருது. ஊபரை ஒன் பண்ணுவோம். ஊபர் வேலை ஒன்று பார்ப்போம்.
ரவுண்ட் பண்ணி விட ஒன்றும் மடிக்காம இருக்கும்.
சிவத்த கலர்ல இருக்குது. அடிக்க போது வேற ஊபர் கன காலத்து அப்புறம் ஊபர்காரனே யோசிக்க போறான், உனக்கு ஓர்டர் கொடுப்போமோ கொடுக்க வேண்டாமோ.
இவன் வந்து நல்ல பொடியனாச்சே, நல்ல சர்வீஸ்.
இல்லை நான் நல்ல ரேட் தான் ஊபர்ல எனக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை ஒன்று வச்சுக்கிறாங்க ஆப்காரங்க. ஊபர் ஆப் வேறுங்க.
இந்த கமரா வேணுதுல பிரச்சனை இல்லை, நாங்க ஒன்றும் திருப்ப தேவையில்லை, அது தண்டை வாட்டுக்கே திரும்பும். ட்ராக்கும் பண்ணோம் அப்படின்றதால பிரச்சனை இல்லை.
ஆனா என்ன சரியான குளிரா கிடக்குறாங்க. இது நல்ல தாண்டா கிடக்கு கேமரா. என்ன
நாங்க ட்ராக்கும் பண்ணதில்ல, அதை ட்ராக் பண்ணும் எல்லாம்.
நல்லா வடிவான பொடியங்களா. இந்த போன்ல கூட பாடுபடுறது எடுக்கிறதுக்கு இது ஈஸியாக தான் இருக்கும்.
இது நாங்க வந்து பின்பக்கம் கமரா வச்சா எங்களுக்கு தெரியாது முன்னுக்கு.
யூடியூப்
அப்படின்னா இது முன்பக்கமும் திரும்பும் பின்பக்கமும் திரும்பும். அதே நேரம் நாங்க என்ன பாக்குறோம்னு பார்க்கலாம், அதே நேரம் நாங்க வடிவா இருக்கிறோம்னா இப்பயே பார்க்கலாம்.
யூடியூப் செய்கிறேன்னா நீங்கள் அந்த கேமரா ரெக்கமெண்ட் DJI
ரெக்கமெண்ட் நீங்க முதல் தரமே வேண்டணுமெண்ட் இல்லை.
ஓ பொறுமையாக பண்ணலாம். DJI Osmo
Osmo pocket 3.
Osmo Pocket 3
ஆனா பொக்கெட்டு வாங்க, பொக்கெட்டுக்கே வைக்கல
ஏன் வைக்கலாம்? இது இது கலாட்டி போட்டு வைக்கலாம் படிவு. ஆனால் கெம்பிள் உடஞ்சிடும்.
கலாட்டாம.
என்ன என்ன ஃபைண்டிங் ட்ரிப் பண்ணது. நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கணும்னு கொஞ்சம் மூவ் பண்ணுவோம். இறங்கி கடையில் போய் சாப்பாடு எடுத்துக்கொண்டு வந்து, அதான் எங்களோட டாஸ்க் இன்றைக்கு. சாப்பாடு எடுத்துக்கொண்டு வந்து,
நானும் ஒரு கம்ம போய் எடுத்திருக்கேன் உள்ளுக்கு கனடா.
சாப்பாடு எடுத்துக்கொண்டு வந்து திருப்பி கொண்டு டெலிவரி பண்ணுறது. ஸோ அதான் இதுன்ற மெயின் டாஸ்க். ஓட அந்த சீட்டால் போதும் எக்ஸலன்ட் போல ஆகும்.
அங்க
அப்போ இப்போ உடம்பு குறைக்கிறதுக்கு இப்போ முதலாவது முறைக்கு நடக்க இல்லை.
சாப்பாடு எடுக்கிறதும் வைக்கிறதும் போறதும் இதுதான்.
சாப்பாடாலையும் வாக்கிங்காலையும் உடம்பு சரியாக குறைக்கலாம் போதுமா.
வாக்கிங் எனக்கு என்ன தெரியாது, எனக்கு வாக்கிங் சரியே வராது.
வாக்கிங்
எனக்கு கட்டும் கட்டும் இது செஞ்சாதான் எனக்கு குறை.
ஜிம்மா வாக்கிங் மெயின். ஜிம் இருக்கு, ஜிம் கொஞ்சம் நாளே ஆள போகணும், உடனே போகாமல் ஜிம் கொஞ்சம் நாளே ஆள போவோம். வாக்கிங் அது அப்புறம் ஸ்டெப் ஸ்டெப் ஆடு தண்ணி அந்த இது அடிக்கலாம், கார் அடிக்கலாம்.
ம் ம்
இந்த அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போகணும். இப்போ எனக்கு என்ன பயமாக கிடக்குன்னா உடம்பு கொஞ்சம் முடைக்கிறதுக்கு ஏழாம போகுது. ஏழாம மீனிங் அது ஒரு டயர்டாகிற ஃபீல் ஒன்று வருது.
ம்
இதன் வருத்தங்கிறத உடம்புல வந்துச்சோன்றதும் டவுட்டாக கிடக்கு.
ம்
இப்போ முதலாவது உடல் எடுக்க போகிறோம். என்ன மாதிரி என்ன போய் எடுத்துக்கொண்டு 38 38 எத்தனை ஸ்டெப் பண்ணே கொண்டு போகிறோம். எப்படியும் ஒரு 38 ஸ்டெப் வேறு இதில் இது நடக்கிறது. இதுக்கு தான் பண்ணாங்க எக்ஸசைஸ், காசோட எக்ஸசைஸ்.
காசு ப்ளஸ் எக்ஸசைஸ்.
இப்போ மெக்கு கொண்டு போனது மெக்குள்ளுக்க சத்தம் கேட்கும்னு தான் நினைக்கிறேன். நானாலும் போயிட்டு வரும் ஆளப்படியும் KFC தான் முதல் முதல் வந்திருக்குது. பார்ப்போம். KFC தாத்தாண்ட ராசியில நல்ல நல்ல ஓர்டர் வரணும், நல்ல காசுக்கு வரணும் என்று நம்புறோம். பார்ப்போம். எங்க முதலோட சக்சஸா வந்துட்டு போல.
சக்ஸஸாக வந்துட்டு 3 பேக்கு, பெரிய பேக்காக தான் அந்த காசு போல். ஒரு 38 ஸ்டெப் நடந்திருப்பேன் நினைக்கிறேன். இப்போ
ஆனா அந்த கண்ணாடி உனக்கு வடிவா தான் கிடக்கு.
எல்லாம் ஸ்டைலு பொருள் தான்.
ஆனா ஸ்டைலுக்கு போடுறது இல்லைங்க. இது வந்து கண் கிளியர் குறைஞ்சாக்கள் போடுறது.
இவ்வளோ கலைக்குது பார்த்தியா, கொஞ்சம் நடக்கு.
அதுதான் கூட. அதுதான் இங்க வந்தா இதான் கனடாக்கு அதுதான் பிரச்சனை.
ஊர்ல கலைக்கலடாப்பா, நட நடாண்டப்பா கவிக்கு கலைக்கத்தக்கனே நடப்பேனடாப்பா.
ஊர்ல கலக்காது. ஊர்ல இங்க வந்தா அது அப்படி என்னவோ தெரியல.
எல்லாரும் பாவம், என்ன சொல்லுங்க பாப்பா.
ம்
வெதர்கள் எல்லாம் நம்பி எல்லாம் சம்மர் உடுப்புகளோட செய்யணுமா.
ம்
நான் வெளியில சரியான குளிர் குளிர்.
அதுதான் ஒரு பிரச்சனை. இன்றைக்கு எல்லாரும் வந்த சரியோ, நான் நல்ல காலம் குடிய போட்டோன்னு போயிட்டேன்.
ம் ம்
எல்லாம் டிஷர்ட்டோட வந்துச்சு. நான் பள்ளிக்கூடத்துல
ம்
வந்து என்ன சம்பவம்டா,
ஆனால் ஸ்கூல் வாழ்க்கை என்ன மாதிரி போகுது? கதையும் காணையில் ஒன்றையும் காணையில்
ஸ்கூல் வாழ்க்கை போகுது, பள்ளிக்கூடம் வர முடிய போகுது.
முடிய போகுது.
இது லீவ் வர போகுது 2 மாதம் சம்மர்.
உங்களுக்கு என்ன சம்மர் லீவ் என்ன?
ஒரு வருஷமா முடிஞ்சாச்சு.
உனக்கு பெரிய இதுதானே என்ன
அது இன்றைக்கு நடந்த சம்பவம். எல்லாரும் டிஷர்ட்டோட வந்தாலும் நான் ஏதோ இன்றைக்கு ஏதோ குடியோட போயிட்டேன்.
ஆ
போய் பார்த்தா ஒரு கடைசிக்கு முதல் பாடம் யாரோ பெல்ல பிடிச்சு எடுத்தாங்களோ இல்லாட்டி ஃபயர் சின்ன புகை வந்து ஃபயர் எல்லாம் அடிச்சிச்சோ தெரியல.
ம்
பழமையா பிடிச்சு இழுத்து தான் அடிக்கடி அடிபடுறது.
ஆ
இந்த முறை என்ன நடந்தன்னு தெரியாது. அடி போய் வெளியில நின்றா மழை பெய்ய துவங்கி, உள்ளுக்கேயும் போகல, அது வெளியிலையும் போகாது. அதுக்கு வேற ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் வந்து நான் உண்மையான ஃபயர் தான் நினைச்சேன்.
ஆ
உண்மையான ஃபயரும் இல்லை என்றுதான் நினைக்கிறேன்.
சும்மா அழுதுருக்குறாங்க.
சும்மா தான் இருக்கணும் மனையம.
நார்மலாக சும்மா அழுப்பாங்கடா அதுக்குள்ள.
அதுக்கு வேற மழை, மழைக்கு குளிர். நான் போய் மரத்தை கிளண்டதால கொஞ்சம் தப்பிட்டேன். ஏன்டா மரத்தை கிளை நின்றதுல பெரிய அந்த பெரிய மழை இல்லை, அடமழை இல்லை, நார்மல் மழை.
ம்
மற்ற எல்லாரும் நனைஞ்சு நான் குளிருக்கு நல்லபடியா குடியும் போட்டோன்னு போனா தப்பிட்டேன். மற்றாக்கள் எல்லாரும் குளிருக்க நடுங்கு நடுங்கு நடுங்கினான்.
ஆனா பள்ளிக்கு உனக்கு ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்குமே. நான் உனக்கு அங்கத்தை பள்ளிக்கத்துக்கும் இங்கத்தை பள்ளிக்கத்துக்கும் நீ
என்னது இங்கத்த பள்ளிக்கத்துக்கும் அங்கத்த பள்ளிக்கத்துக்கும் வித்தியாசம்.
ஒரு அங்கனிய வெள்ளோடு போடா போகணும். இங்க பார்த்தா எல்லாம் தலைகளே இருக்கு என்ன பள்ளிக்கத்துக்குள்ள.
எல்லாரும் கலர் உடுப்போட தான் தெரிவாங்க.
பள்ளிக்கத்து உள்ள அனுபவம் வேற லெவல்ல இருக்குது.
என்ன அனுபவம்
ஒவ்வொரு பொடியங்களும் ஒவ்வொரு கேஸா இருப்பாள், ஒவ்வொரு மாதிரி நிற்பார், ஒவ்வொரு விதமா நிற்பார்கள்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா தெரியுங்க இல்லையா?
உடுப்புல இருந்து A to Z அப்படி படங்கள்ல பாக்குற மாதிரியே இருக்கும் பள்ளிக்கம். இங்க
அதாவது வெள்ளக்காரன் ஹாலிவுட் படங்கள்ல பாப்பீங்க, அதே தான் இருக்கும் இங்க.
பள்ளிக்க லைஃப் அவனா கூட்டாளியை பிடிச்சி போட்டியோ இங்க கூட்டாளிகள்?
இங்கத்த கூட்டாளிகள் பெருசா இல்ல. கிளாஸ்களுக்கு போனா கதைப்பாங்க.
ஆனா கொஞ்சம் கொஞ்சமா பழகி வச்சிருக்கணும். என்ன அவங்களோட ஓடாம எங்களோட வாட்டில் எங்களோட வேலையை பார்த்து கொண்டு போகணும்.
ம்
ஏன்னாடா அவங்களோட ஓடி திரியா நல்லா தான் இருக்கும். ஒரு கொஞ்ச நாளைக்கு ஓடி போட்டு இப்போ இந்த கடைசியா ஒரு ஒரு 30 வயசு வரைக்கும் ஏண்டா ஓடினா அந்த கேள்வி கேட்கான்னு தெரியும்.
ம் ம்
சத்தம் போடாம அப்படியே தான் செய்திருக்கலாம்னு. அப்படியான அனுபவம் வரும் பள்ளிக்கூடத்துல இருக்கும். கட்டாயமா ஒரு அனுபவம் ஒன்று கிடைக்கும்.
அனுபவம் முண்டு அனுபவம் தான் பேசுது போல.
நான் பள்ளிக்கூடத்துக்கு அனுபவம் என்ன அனுபவிக்க முடியலையடா. அவங்க ஊர்ல அனுபவிச்சேன்.
ஊர்ல அனுபவிச்சுதான் வந்துட்டு
ஊர்ல பள்ளிக்கத்துல வேற லெவல்ல அனுபவிச்சேன். நான் இங்க அனுபவிக்க முடியல. இங்க வந்ததுல இருந்து வேலை அது இதுண்டு
பள்ளிக்கத்தால பாஞ்சு ஏறி போடுறது.
கிளாஸை கட்டடிச்சு போட்டு பறக்கிறது. ரெண்டு ரெண்டு மூன்று கிளாஸ் எடுப்பேன், ஒன்று தான் நிற்பேன், ரெண்டு நிற்க மாட்டேன்.
மூண்டுல இது கணித படத்தை நிப்பாப்பல.
முதலாவது பாடத்தை நிற்பேன். என்ன என்ன அதே முதலாவது என்ன எனக்கு அந்த கோர்ஸ்ல வருதோ அந்த பாடத்தை மட்டும் நிற்பேன்.
அது பிறகு ஆப்ஷன் விழுந்துரும்.
மற்றதுக்கு எல்லாம் ரேண்டமா தான் நிற்பேன். எல்லாம் போல மாறி மாறி. ஆனா அவங்க அதை போட்டு அக்செப்ட் பண்ணி விடுவினோம்டா.
ஒரு நாள் கூடி முழு நாளும் நிக்கல. முதல் நாள் நின்றுப்பாப்பல
முதல் ஒரு கொஞ்சம் போய் ஒரு 10-15 நாள்ன்றான்.
ஃபுல்லா.
ஓ
என்னம்மா இங்கிலீஷ் எல்லாம் காய்ச்சிருப்பாங்க வந்து முஸ் பஸ் புஸ்.
எங்க கதைக்கிறது அப்படியே நண்டு ஜிம் எடுத்தான்.
என்ன வாட ஜிம் எடுக்கலையே, ஜிம்மில் போய் என்ன சரி.
ஜிம்மில் எங்களுக்கு தெரியும் தானே, பந்து எடுத்து பாஸ்கெட் பால் விளையாடுற ரெண்டு பேர்ல விளையாடுறது வச்சாமத்தி அங்கே இங்கே தள்ளி பிடிச்சோன்னு தெரிஞ்சது. மற்றபடி ஜிம்மில் எங்களுக்கு ஓடும் விளங்கும் தானே. அந்த டைமில் கொஞ்சம் வித்தக்காரன் பொலி ஒளியில் 50 லெவலில் விளையாடுவேன்.
ம் இப்ப எங்களுக்கு பாஸ்கெட் பால்னா என்னன்னே தெரியாது.
பாஸ்கெட் பால் ஈஸி,
நான் நெட் பாலை தான் பாஸ்கெட் பால் நினைச்சிருந்தேன்.
நெட் பால்லாம் பாஸ்கெட் பால்,
நெட் பால் வேற, பாஸ்கெட் பால் வேற.
நெட் பாலும் பாஸ்கெட் பாலும் ஒரே மாதிரி தான்.
ம்
எனக்கும் அந்த அது பழகணும் இன்ட்ரெஸ்டாக பழகையில பழகிதான் பழகிருக்கும். கொஞ்சம் இல்லையில பாருங்க இப்படி இருக்குன்னு
எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த இதுல இருக்கு சிவப்பு கலர். இது வந்து சம்மரா இருந்தாலும் சரி ஃபோலா இருந்தாலும் சரி இதே கலர் தான். இந்த சிவப்பு கலர் இல்ல, மற்றதுகள்லாம் மாறும்.
கலர் இது வடிவடா,
அது பார் மாறி மாறி வச்சு கிடக்கு ஒவ்வொன்றுக்கும்.
வடிவண்டா தட்டமான வடிவா இருக்கும்.
ம்
இந்த இது டெலிவரி பேப்பர் கொண்டு கொடுத்துட்டு வருவோம். ஏதோ ஒரு மெசேஜ் கொண்டு வருது. Leave at door please knock and place the food on floor front door. Thank you. Okay எல்லாம்
ம் கொண்டு வைக்குது.
கதவை சாத்திவிடும்.
நல்ல பெரிய பாசல் தான் கிடக்கு. என்ன அதான் உனக்கு வந்திருக்கு, இல்லாட்டி வந்திருக்கு.
பெரிய வாசல்லாம்
அது என்னடா வந்ததுன்னு பார்த்தேன் நான்.
இஞ்சி விழுந்தும் போடும் மாடாப்பா. 7 8 9 10.
எப்ப வர வேண்டு வெயிட் பண்ணி கொண்டு இருந்திருக்கிறேன் போல.
வெயிட் பண்ணி கொண்டு வந்துருக்குது சின்னங்கள் ஓடி வருகுதுகள். இதுடா திருப்பி சோப்பா காட்டுதுடா.
பக்கத்துல
இதுல கொஞ்சம் பிஸியா நடந்தான் எங்கடா என்ன 3 ரூபா வர்றான், 11 ரூபான்னு சொல்லி போட்டு
லாஸ்ட் டெலிவரி என்ன
$3
11 ரூபா இது போல சாப்பாடே 11 ரூபா.
11 ரூபா இந்த அவ்வளோ சாப்பாடு அவ்வளோ 3 ரூபாய்க்கு.
அப்ப என்ன 11 ரூபா ஆட்டி போட்டு 3 ரூபா தராங்க.
இங்கே இப்போ $3.
அது என்ன 11 ரூபா காட்டி போட்டு 3 ரூபா?
டிப்ஸ் டிப்ஸ்
டிப்ஸோ 3 ரூபா எக்ஸ்ட்ரா.
இல்லை, டிப்ஸ் தானே இனி வரும் போல. கொஞ்சம் லேட்டாக தான் பாருது.
ஓ அப்படி. இப்ப நல்ல மனசுக்காரரா தான் இருந்திருக்கேன். டிப்ஸ் எல்லாம் போடினா
இவ்வளோ ஓட பண்ணதானே டிப்ஸ் தெரியும் போல. கலைக்குது பாருங்க, இந்த ஒர்க்ஸையும் கலைக்குது. ஆனால் ஊரில் கலைக்கல, இங்கே கலைக்குது. களைச்சு போனேன் இது என்னடா அப்போ 3 டெலிவரிக்கே களைச்சு போனேன்டா. யோசிச்சு பாரு என்ன இது என்னோட இப்படி பழதா போச்சுட்டு.
எவ்வளோ இது வந்துவிட 3 டெலிவரிக்கு எத்தனை ஒரு 2 மணி நேரம் ஓடி போகும்.
$9. $9 சக்ஸஸ்ஃபுல்லாக ஊபர் ஈட்டில் நாங்கள் உழைத்துள்ளோம். $4-5 பெட்ரோல் போயிருக்குமோ. ஒரு மணி நேரம் 45 நிமிஷம்.
பெட்ரோல் என்ன இது ஓடுமே கார். இந்த பெட்ரோல் மற்ற கார் ஓடாது. பெட்ரோல் அப்ப வேண்டி ஜெயிச்சுப்பேன்.
எல்லா நாளும் இப்படி இருக்கா? சம்டைம் பிஸியாக இருக்கு சில நாள். இப்போ ஒரு கதைக்கு இப்போ லைட்டாக இப்போ எங்களுக்கு டயட்டுன்னு சொல்லித்தான் நான் வந்தேன்.
ம்
நாங்கள் அப்படி அந்த டைமில் திடீர்னு பசிக்கும்.
ம் ம்
பசிச்சா என்ன செய்யும்? உழைச்ச $9 ப்ளஸ் ஒரு $10 பில்லாக போயிடும். ஆனால் கண்ட்ரோல் பண்ணி உடம்பு குறைக்கணும் தான்.
ஒரு டெலிவரி பண்ண வெளியே போனது ஒரு ஆள் யாரும் யாருன்னு தெரியாது.
டேய், அதோட உடம்பு கடை நீ எப்பயுமே சாப்பாடா சாப்பிட்டு கொண்டு இருக்க, சாப்பிடாம மெருகில அது ஒரு காலம்.
அப்புறம் வெளியலாம் அதே போன வந்து வெளியே போறோன்னு சொன்ன முதலே இங்க பாருங்க.
அது என்ன கடைக்கு ரெண்டாவது ஆய் விடுது. அப்ப என்ன செய்யறது? சாப்பாடு பண்ண தானே வேணும். நான் டயட் அஞ்சு பாருங்க, டயட் சிக்கன் டயட். வீட்டை ஒரு சைவமாக கிடக்கு. இப்போ ஜேக் சிக்கன் டயட்டில் வேண்டிட்டு வந்தேன் நான். எனக்கு இல்லை, உணாத்தான் பண்ணான்,
இப்ப நீ சும்மா இல்லாத.
உணாத்தான் பண்ணான்டா.
ஏன் நானும் லேட்டான
நீ பசியில் இருக்கிறான் பண்ணிட்டு வந்தான்.
ஏன் நான் சாப்பிட்டேன் இப்ப வந்து சோறு நல்லா.
சும்மா இரு, வாய் விடுறத காட்ட. ஜிம்மு போக டயட் இருக்கோட விளையாட்டு. மனுஷன் சாப்பாடை கண்டா பசிக்கும் தான். அதனால நான் டயட் இருக்குங்க நான் அப்புறம் இது சாப்பிட்றாலும் எனக்கு உடம்பு தான் ஆகாது. இவ்வளோ கதைச்சு போட்டு கதைக்கவுமே இல்லை. அது நான் என்ன செய்கிறது? சாட்டு குடி இல்லாத கிடக்கு ஒரு சாட்டு குடி இல்லை. பார்த்தோன்னா அந்த கொஞ்சம் வந்தது டேஸ்டாக இருந்தது.
என்ன பார்த்தாலே தெரியுமா டேஸ்ட் என்னன்னு.
ஓ பார்க்கறது இருந்துச்சு. அந்த வாசம் கீசம் எல்லாம் போட்டு இது ஊவரிட்டு மூடக்கூடாது மெல்லும் போல டயட் இருந்தா எல்லாரும் இப்படி தான் இந்த டயட்னு சொல்லி இப்போ டொலிச்சு சாப்பிட்றான். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், என்ன துவங்கிவிட்டா அவ்வளோ வீடியோ எடுக்க
என்ன நடக்குது
என்னோட சிக்கன் சிக்கன் வாங்கி ஓட போகுது.
அந்த காஞ்சனா படத்துல வருமே ஏதோ பாட்டு, என்ன சிக்கன் சாப்பிட்டுட்டு ஒவ்வொருடவோ இல்ல ஒவ்வொரு ஓடிக்கொண்டு சிக்கன் சாப்பிடவோ தான் கிடக்கு.
இந்த எந்த செய்தோம்னா நான் நல்ல டேஸ்ட் சாப்பிடுவார் நீ. இந்த இதை இந்த பீஸ் எடுத்து சாப்பிடு, இந்த கருப்பு பீஸ் எப்படி இருக்கும் தெரியுமா? அது டயட் சாப்பாடு அடுத்து சாப்பிட்டு போயிட்டேன். $30 வச்சுட்டேன்.
$30 பெட்ரோல் யூஸ், பெட்ரோல் ஒரு 5 போயிடும்.
$30 நான் இப்போ முதல் உழைச்சிருக்கோம், இப்போ உழவட்டிருக்கோம்.
இப்போ
2 மணி நேரம், 1.75 மணி நேரம். ஓகே, பிரச்சனை இல்லை, not bad.
அது இன்றைக்கு கொஞ்சம் பரவாயில்லமா இருக்கு.
ஆனால் இப்படி எல்லாரும் மூடு போனதுல முதல் ஓடையில்
இதுக்கான அப்புறம் வந்திருக்கால் நல்ல புண்ணியம் வேற வந்து வச்சுக்க போல.
இல்லை, அதை விட அப்படி இல்லை. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமைண்டா என்ன ஜோசிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ வெயில் எல்லாம் முடிச்சு 2 நாள் லீவு, இன்றைக்கு போய் இன்றைய போயிட்டா இப்ப இருந்து என்ஜாய் பண்ண தோங்குறோம், ஆர்டர் பண்ண வேணாம்.
டயர்டாக இருப்பாங்க வேலையால் வந்து, அப்புறம் சாப்பாடு ஓட பண்ணி சாப்பிடுவாங்க. அதை விட நான் இப்போ நிற்கிற இடத்த விட இன்னும் கொஞ்சம் வங்காள போனால் இன்னும் பிஸியாக ஓடும், பிஸியாக ஆடுறது சான்ஸ் நிறைய இருக்குது. இதுக்கெல்லாம் இப்படி இன்றைக்கு இந்த எக்ஸசைஸ் காணும். ஏனெண்டா குளிருது சரியா வெளியில் தெரிய, அதை விட உடம்பும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் கிடக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது, ஹாஸ்பிட்டல் ஒன்றே காட்டுறதும் பெட்டர். பட் அவ்வளவு பெரிய அளவில் பிரச்சனைன்னு தெரியல. நான் லைக் அலுப்பாக இருக்கு, அலுப்பு பிடிச்சிருக்குன்னு தானே. இப்போ ஒரே அங்கே வேறு ஒர்க் பண்ணி இப்படி இங்கே வேலை செய்யணும் வந்து திங்க் பண்ணிக்க ஒரு அலுப்பு ஒன்று இருக்கும், அந்த அலுப்பு தெரியல. ஆனால் நாங்கள் நிற்கிற மாதிரி அப்போ கொஞ்சம் உடம்பு கூடனாங்க நிறைய பிரச்சனை வரும் உடம்புல. என்னடா எனக்கு இப்போ ஃபீல் ஆகுது. ஸோ இப்போயும் உடம்பு கூடையாக இருக்குது, குறைஞ்சி இருக்க கூடணுமெண்டு யோசிக்காதீங்க, குறைஞ்சபடியே இருங்க. ஏன்டா கூட்டிகிட்டு போயிருந்து ஒன்றும் செய்ய இல்லாது. இப்போ கொஞ்சம் இன்றையான எக்ஸசைஸ் காணும். ஒரு 2 மணி நேரத்தில் ஒரு 10 நிமிஷம் நடந்திருக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நடந்திருப்பேன். நாளை கொஞ்சம் கூட நடப்போம். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப் ஸ்டெப்பாக போகிறானே. இதை பார்த்து எனக்கு செருப்பால் அடிப்பீங்கன்னு தெரியும். ஆனாலும் என்ன செய்யற, ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் இப்போ வீட்டை போவோம், காணும் வேலை வேலை செய்த டயர்ட் இல்லை.
இன்னும் ட்ராக் பண்ண துவங்கிது தெரியும்
வாலிப வயசு இப்போ போட்டு இல்லாமல் இன்ஸ்டாகிராம் தேடி தேடி மெசேஜ் பண்ணுவீங்க. அபி 123 அபிஸ்தான் என்ன அபிஸ்தான்றதுக்கு பண்ணாங்க.
எனக்கு
அபிஸ்தான் பண்ணீங்கன்னா எனக்கு வேற அபிஸ்தான் ஒரு இன்ஸ்டாவோ ஃபேஸ்புக் போட்டு என்ன கிடக்கு.
வணக்கம். ரெண்டு பேர்லாம் முழு பெரும் வச்சிருந்தாருங்க. பவி வச்சிருந்தவன், நீ வச்சிருந்த, நீ வீட்டாக்கள் வச்சிருந்தவ.
உண்டு ஒரிஜினல் நேம் அது.
இந்த ஒரிஜினல் எனக்கே தெரியா. ஏன்னா நான் 108 ஐடி வச்சிருப்பேன். ஒவ்வொன்றையும் திறந்து விட்டு பாஸ்வேர்ட்டை மறக்கிறது. ஒவ்வொரு நம்பர் இது
அவன் உன்னோட என்ன ப்ரொஃபஷனலாக ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இல்லை ஒன்று வச்சுக்கிறீங்களா? நாங்கள் டேக்
அது சும்மா ரீல்ஸ் பாக்குறது வச்சுக்க.
நான் ஒன்று டேக் பண்ணேன் ஒரு வீடியோ ஒன்றில்.
அது சும்மா ரீல்ஸ் பாக்குறது.
ஆள முடலா முடலா அண்ணே. அப்ப என்ன மாதிரி பிரைம் மினிஸ்டர் அப்படி இப்படி எல்லாம் கலாச்சரிங்களா? என்ன அது பிளான்?
அது தெரியும் தானே ப்ராசஸ் போகுது. நேக்கு எலெக்ஷன்ல நிக்கலாம் போயிட்டு.
பாரு எவ்வளோ வடிவா கிடக்குன்னு இருந்தா இந்த பேர் இது இப்போ புட்டிய பரம்பரை வேணும் தெரியும். இதால இந்த இந்த வியூவுக்கு புட்டிய பரம்பரை வேணும்.
ம்.
மற்ற வேலை தெரியல. புடிய புறம் இந்த இதால வர வேணும். சும்மா தாச்சா மா கிடக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லு. அப்போ சூரியன் இருக்கிறாருல்லோ, சூரியன் வராதேடாப்பா.
ஆ.
சூரியன் இந்த டைம்ல வருவார். இப்பான் வர வேணும். ஏன் அந்த சூரியன் மறைஞ்சிட்டு முகிலுக்கு மறைஞ்சிட்டுது?
எனக்கு மறைஞ்சிருக்குன்னு நான் இப்ப கொஞ்சம் இப்ப இருட்டுற நேரம் வந்துட்டு.
எனக்கு இப்படியான வியூ, இப்படியான வியூவில் பார்த்தா அப்படி அதோட இருந்துருவேன் நான் பார்த்துக்கொண்டு.
ஆனா இப்ப ஏன் என்ன ஃபேஸ் ட்ராக் பண்ணது இது இல்லாம.
வானவில்லை போலே அதை அனுபவிடா. வாழ்க்கையில அந்த அனுபவிக்கணும் தெரியுமா அந்த வயசுகள்.
ஆனா வெள்ளக்காரன் பாரு காசு உழப்பன்.
வெள்ளக்காரன் வளர்ந்தான் அனுபவிப்பான்.
என்னது?
அவங்களுக்கடா இருக்கிற ஒரு வாழ்க்கை.
ம்.
ஸோ அதுக்கு பிறகு நாங்கள் நினைச்சா கூடி வரையலான்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஸோ அந்த வாழ்க்கையை அவங்களால எவ்வளோ அனுபவிக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு அனுபவிக்கிறாங்க. இப்போ நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம் சொல்லுவோம். இப்போ நாங்கள் கூடி நல்ல வடியாக தான் போயிருந்தது. இப்போ பிஸ்னஸ் என்று சொல்லி கமல் ப்ரோ கடையை ஒன்று திறந்தார். ஸோ அந்த கடையில இருந்து இப்போ அந்த கடைக்கெல்லாம் தலையடி போய் கொண்டு கொழிய வேறு ஒன்றும் செய்ய இல்லாமல் கிடக்குது. ஆனால் என்ன சொல்ல, அதுவும் நல்ல இதுவும் நல்ல. ஸோ இப்போ எங்களுக்கு ஒரு நேமை பிராண்ட் பண்ணி விட்டுடலாம். ரெண்டும் நல்லம் தான். ஆனால் உண்மையிலேயே வாழ்க்கை என்ஜாய் பண்ணி வாழ்றான் பெட்டர். ஆனால் நாங்கள் என்ஜாய் பண்ணி வாழ்றதுக்கு காசு வேணும்.
அதான்
ஸோ அந்த காசுக்காக வேண்டி நாங்கள் ஒர்க் பண்ண தான் வேணும். ஸோ அந்த ஒர்க்கை தான் நாங்கள் ஒரு இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு ஒர்க்காக கொண்டு போவோம்னு நடத்தி கொண்டு இருக்கிறோம். தமிழ் ப்ரோ சக்ஸஸ் ஆகினா நல்லம், சக்ஸஸ் ஆகாட்டி ஒன்றும் செய்யலாது. எல்லாத்துக்கும் மெயினாக யார் முக்கியம் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தான்.
மைண்டு
பார்த்து கொண்டிருக்கிற உங்களால் மட்டும்தான் முடியும். என்ன சொல்லுவா வாழ்க்கைடாப்பா, இன்றைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு யாரோ புதுசாக ஒரு கதையை கட்டி பழப்பி விட்டாண்டா எல்லாம் பிடிச்சி போடுங்க வாழ்க்கையை.
நாளைக்கு
ஸோ கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனைகள் வரத்தான் வேணும், வந்தால்தான் இது பண்ணலாம். இப்போ ஆல்ரெடி நாங்கள் நிறைய நிறைய ஃபேஸ் பண்ணிக்கொண்டா திரிகிறேன் நான், சும்மா இல்லை.
இல்ல நீ அப்போதான் சொன்ன மாதிரி இப்ப வேற இந்த வீடியோல முக்காவாசி கேட்டு நீ வாழ்க்கை தத்துவம் தான் சொல்லி கொண்டிருக்கிற.
இல்லைடா, அனுபவம் தான்.
உண்மைதான்.
அனுபவத்தை ஷேர் பண்ணிக்க இப்போ உனக்கு நான் ஷேர் பண்ணுற மாதிரி வீடியோவில் பார்க்குறாக்கள் நிறைய பேர் அதை யோசிப்பாங்க. தங்களுக்கு நடக்க இப்படி சொன்னவன் தானே, இது சரிதானே, ஓகே, இதுக்காக வேண்டி சில போல எதனா ஒரு பிரச்சனை இல்லை ஒரு விஷயங்கள் நடக்க அவங்க அந்த இடத்துல இருந்து காப்பாற்றி கொள்ளலாம் வேண்டியது. அந்த அவங்களோட வாழ்க்கையை காப்பாற்றி அவ அதில் ஒரு சேஃப் ஆகலாம். இப்போ நானும் நிறைய பெரிய ஆக்களோட கதை கேட்க தான் எனக்கு சில விஷயங்கள் விளங்கும்.
ம்.
அடுத்தது அனுபவப்படுவேன், அடி வேண்டுவேன். மோஸ்ட்லி அடி வேண்டுவேன். நான் நிறைய விஷயங்கள் அடி வேண்டி தான் பழகுவேன், அனுபவப்பட்டுருவேன். அந்த விஷயத்தில் அனுபவப்பட்டு தான் பெறும். மற்றபடி பெரிய ஆக்களோட கதைப்பேன். இப்போ கதைக்கிறதெல்லாம் குறைஞ்சிட்டு, ஏனெண்டா கதைக்கிறதுக்கான நேரம் இல்லை, தம்மையிலே இல்லை. கண்ண
நேரம் என்னன்னு போகுதோ இல்லையோ, புஸ் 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 புஸ்.
வந்து இப்போ 7 நாள்ன்றாங்க. நான் 7 நாள் என்னென்னு வந்தேன்னு எனக்கு தெரியல.
7 நாள் ஆகட்டும்.
ஓ 6 நாள்ன்னு சொல்லி வீடியோ ஒன்றில் காட்டுது. நாள் பறக்குது, ஒன்றும் செய்யலை. அது இப்படித்தான் நாங்களும் ஓரளவு லைக் போகிற பாதையில் போயிட்டு இருப்போம். ஆனால் ரெண்டு ரெண்டு விதம், ஒன்றுமே இல்லாமையும் போக சான்ஸ் இருக்கு எங்களோட வாழ்க்கை. இருக்கிறதோட இருந்தாலும் அப்புறம் ஆனால் அப்புறம் இங்கே ஒன்று வச்சிருக்குமே என்ன வீட்டையாவது கவனமாக வச்சிருக்குமே இருக்கிறதுக்கு.
என்ன வீட்டை போயிருக்கு.
அப்புறம் அதில் சிம்மாட்டார், அதால் பிரச்சனை வரான்னு நினைக்கிறேன். ஏதோ சுகத்த கலர் நோட்டீஸ்கள் எல்லாம் வந்துடாக்கு. எந்த மண்ணாங்கடி தெரியாது, வீட்டை போய் பார்த்தா தான் தெரியும்.